இந்த வெயிலுக்கு அப்பப்போ வேப்பம்பூ சேர்த்துக்கிட்டா உடம்பு நல்லா குளிர்ச்சி கொடுக்கும். நீ வேப்பம்பூ பொறிச்சாலும் துவையல் பண்ணுறேன். கீழே எல்லாம் எங்கேயும் பூ இல்லை. இந்த வாயில் இருக்குது பாரு பூ, வளைச்சி பொறிச்சிக்கலாம். இந்த வாயில் பாரு, இதில் இருக்குது, இதில் இருக்குது, வளைச்சி பொறிச்சிக்கலாம். வளைச்சிக்கிட்டேன். எட்டிட்டு பொறிக்க முடியாது, ஒடிச்சிட்டு போய் அங்கே பொறிச்சு காட்டுறேன். பொறிச்சிக்கிட்டேன். பூவை மட்டும்தான் பொறிச்சிக்கணும்டா. இப்படி பூவை மட்டும் பொறிச்சிக்கணும். இதா பூ பொறிச்சு வச்சுட்டு அரை கூடு எண்ணெய், ஒரு முக்கால் கூடு கடலை பருப்பு, அரை கூணு உளுந்து பருப்பு, 1.5 கூணு கொத்தமல்லி, 20 வெந்தயம், மிளகு 20, அரை கூணு சீரகம், கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, கொஞ்சம் வேற எண்ணெய், ஒரு கைப்பிடி வேப்பம்பூ. இந்த அளவுக்கு வதக்கினா போதும். பூ வதங்கிடுச்சு. 2 கூணு எண்ணெய். இந்த வெய்ய காலத்துக்கு சின்ன வெங்காயம் தான் உடம்புக்கு குளிர்ச்சி. ஒரு கப்பு வெங்காயம், இஞ்சி ஒரு துண்டு பொடி பொடி நறுக்கிட்டேன், 20 பல்லு பூண்டு, 4 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி பழம், போதுமான உப்பு. அப்படியே நல்லா வதக்கிடணும். ஒரு கிலோ கொத்தமல்லி அரை கப்பு, ஒரு சின்ன எலுமிச்சாங்காய் சோடு புளிதா போடுறேன். துருவி வந்து தேங்காய் பூ ஒரு கைப்பிடி, வறுத்து வச்ச கொத்தமல்லி செலவு ஒரு கொட்டு கொட்டி தர வைக்கலாம். நல்லா ஒன்றா கொட்டி ஒரு தொலாவு. போதுமான பெருங்காயத்தூள் தான். ஒன்று கூட கருவக்கூடாது, நல்லா பொன்னரமாக இருக்கணும்.
கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஆட்டிக்கலாம். இதெல்லாம் இந்த கிழவி வேப்பம்பூ போடுறான்னு சட்னி அடிச்சுங்க சொல்கிற அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து இந்த வெய்ய காலத்துக்கு இந்த வேப்பம்பூ கொஞ்சம் சிறுவாசமாக கசந்தாலும் பரவாயில்ல, சாப்பிட்டீங்கன்னா இந்த வெயிலில் காய்ச்சல் வராது. நல்ல உடம்புல இருக்கிறதெல்லாம் தணிக்கி, சூட்டை தணிக்கி, ஒரு அம்மை போடுறத கூட போடாது. குழந்தைகளுக்கு நம்ம நம்ம நல்லது. இது துவையல் மஞ்சள் போச்சு, நான் வடிச்சு எடுத்துக்கிறேன். வேப்பம்பூ துவையல் ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி எனக்கு சாப்பிடு சாப்பிடு. நான் சாப்பிட்றேன், வாங்க நீங்களும் சாப்பிடலாம். நல்லா சூப்பராக இருக்குது. சீசன் தான் கிடைக்கும். இந்த சீசனில் பண்ணி கொடுவோம். இந்த காலத்துல பிள்ளைகளுக்கு நல்லது, காய்ச்சல் வராது, அதிகமாக நோய் நொடி வராது சாப்பிட்டா.